அனைவருக்கும் வணக்கம். ஒரு சிலர் இவ்வளவு பழக்கம் பழகிட்டேன், இதுவும் கூட பண்ண மாட்டேறான், இதுவும் கூட செய்ய மாட்டேனான்பாங்க. எவ்வளவு? இவ்வளவு. ஏதோ ரெண்டு நாள் ஒரு நாள் பேசுகிறதா, இல்லை ஆறு மாதம் பழகிறதா, இல்லை ஒரு வருஷம் பேசுகிறதா, இல்லை ரெண்டு வருஷம் பேசி பழகிறதா, இல்லை ரெண்டு வருஷம் நட்பாக பழகிறதா, அப்படியெல்லாம் கிடையாது. பத்து நிமிஷம் பழக்கம், அரை மணி நேரம் பழக்கம், அஞ்சு நிமிஷம் பழக்கம், பஸ் ட்ராவலிங் போது பழக்கம், ரெயின் ட்ரெயின் ட்ராவலிங் போது பழக்கம், ஒரு மணி நேர பழக்கம், ஒரு நாள் பழக்கம், அது அவ்வளோ தூர பழக்கம். இவ்வளோ தூரம் பழக்கம் உனக்கு பத்து ரூபா தர மாட்டேனா கொடு, இவ்வளோ தூரம் பழக்கம் உனக்கு ஒரு நூறுரூவா தர மாட்டேனா கொடு, இவ்வளோ தூரம் பழக்கம் உனக்கு ஆயிரரூவா தர மாட்டேனா கொடு, இவ்வளோ தூரம் பழகினியே எனக்கு ஆயிரரூவா நம்பி தர மாட்டியா, இது எப்படி இருக்குது? இவ்வளோ தூரம் பழகினியே எல்லாமே ஷேர் பண்ணியே எனக்கு ஒரு பத்தாயிரரூவா தர மாட்டியா, இது எப்படி இருக்குது? ஏய், எப்படி எல்லாமே ஷேர் பண்ணிட்டு எல்லா விஷயம் தெரிஞ்சு உனக்கு தே எனக்கு எனக்கு யாருமே சொல்லாததெல்லாம் நீ சொன்ன, உனக்கு யாருமே சொல்லாத நான் சொன்னேன், ஒரு ஒரு லட்ச ரூபா தர மாட்டியா, திருப்பி தரமாட்டேனா அப்படின்னு கேட்குறேன். இது எப்படி இருக்குது? எப்படிதான் பழக்கங்கள். ஒரு நாள், அரை நாள், அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷத்துக்கெல்லாம் பவர் அதிகம். பார்த்து பழகுங்க, ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், எல்லாம் உங்களை தூக்கி அடித்து சாப்பிட ரெடியாக இருக்கிறாங்க. தூக்கி அடித்து சாப்பிட ரெடியாக இருக்கிறாங்க. பார்த்து பத்திரமா எதாக இருந்தாலும் நிதானமாக நேர்த்தியாகவும் திறமையாகவும் பழகுனீங்கன்னா நல்லா இருக்கலாம். அஞ்சு நிமிஷம் பழக்கத்துக்கெல்லாம் மயங்கிடாதீங்க யாராக இருந்தாலும். பத்து நிமிஷத்துக்கெல்லாம் பழக்கத்துக்கெல்லாம் மயங்கிடாதீங்க யாராக இருந்தாலும். எனக்கு யாரும் இல்லை, அப்பா அம்மா இல்லை, அண்ணன் இல்லை, தங்கச்சி இல்லை, தங்கச்சி மாதிரி பேசுது, அண்ணன் மாதிரி பேசுது, அப்பா மாதிரி பேசுது, சித்தப்பா மாதிரி பேசுது, பெரியப்பா மாதிரி பேசுது, ஒன்றும் பேச வேண்டாம். அஞ்சு நிமிஷம் என்னத்தை பேசுகிறாங்க? உங்களுக்கு ஆறுதல் தராங்களா? கடைசி வரைக்கும் வந்து நிற்பாங்களா? உங்களுக்கு கஷ்டம் இல்லாத போது வந்து நிற்பாங்களா? நிற்க மாட்டாங்க. என்ன பண்ணலாம்? கம்முன்னு வெயிட் பண்ணுங்க. ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் பழகுங்க. நல்லதாக கெட்டதாக போய் கலந்துக்குங்க, தெரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்குங்க, அறிஞ்சுக்குங்க, திறமையாக பாருங்கள், அனுபவம் பாருங்க, எல்லாம் பாருங்கள். எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் புரிஞ்சு அப்புறம் பேசுங்க. அப்புறம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், அவங்க சப்போர்ட் பண்ணிட்டு தேவையில்லாமல் காசை கொடுக்காதீங்க, வண்டி கொடுக்காதீங்க, எதையுமே நம்பி கொடுக்காதீங்க. போச்சுன்னா திரும்பி வராது, அட்ரஸும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அஞ்சு நிமிஷத்தில் பழக்கத்தில் நீ என்ன தெரிஞ்சு வச்சுருப்பீங்க? அஞ்சு நிமிஷம் பழக்கத்தில் என்ன தெரிஞ்சிருப்பாங்க? அவங்க வந்து பழகுறாங்கன்னா நம்ப மாட்டே. அவங்க கொடுக்குறது நூறா கொடுத்துட்டு பத்தாயிரத்துக்கு கேட்கறது, பத்தாயிரத்துக்கு கொடுத்துட்டு ஒரு லட்சத்துக்கு கேட்பாங்க. நீங்கள் ஒரு நாள் திருப்பி கொடுக்குறீங்கன்னா இருக்கலாம், அவங்க ஒரு மாதத்துல திருப்பி கொடுக்குறாங்க, ஒரு வருஷம் கழிச்சு திருப்பி கொடுக்குறாங்களா, பத்து வருஷம் கழிச்சு திருப்பி கொடுக்குறாங்களா, கொடுக்காமையே இருக்கிறாங்களா, யாருக்கு தெரியும்? தேவையில்லாத வேலை. இவ்வளவு பழகிட்டுமே இதை செய்ய மாட்டேனா, இவ்வளவு பழகிட்டே இதை நான் செய்ய மாட்டேனான்னு சொல்கிற ஒவ்வொருவரையும் நம்பாதீங்க.
எல்லாமே உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுறப்ப ரொம்ப பயங்கர பாசமாக ரொம்ப நேசமாக பழகுவாங்க. பார்த்து பழகுங்க, எல்லாம் லிமிட்டு லிமிட்டாக ஃபாலோ பண்ணுங்க. நானெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. நான் அவ்வளோ சீக்கிரமெல்லாம் டப்புன்னு ஒரு சிலர் நண்ப சீ உடனே குயிக்க நம்ப முடியாது. உங்கள் ஸ்கூல் படித்த கிளாஸ்மேட்டை நம்புங்க. ஏன்னா சின்ன வயசுலேருந்து பழகி இருப்பீங்க. அவனை பின்னாடி ஆகும்போது நிறையா கேரக்டர் சேஞ்ச் ஆகிருக்கு. எவனையும் நம்ப முடியாது. இப்போ இருக்கிற உலகத்தில் யாரையுமே நம்புறதுக்கு எதுவுமே கிடையாது. அப்போதைக்கப்ப புத்தி மாறிட்டு போயிட்டே இருக்குது. அப்போதைக்கு அப்போதைக்கு போட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அப்போதைக்கு அப்போதைக்கு அவங்களுக்கு என்ன நடக்குது அதை பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. நம்ம மேலே உன்னை தாக்கி அவன் வெளியே போகணுன்னா அந்த அவன் நம்ம மேலே உன்னை தாக்கி வெளியே போயிடுறாங்க. இப்படித்தான் நடந்துட்டு இருக்குது. இப்படித்தான் நிறைய நிறைய விஷயம் போயிட்டுருக்குது. நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறோம், நிறைய பண்ணிட்டு இருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்து நிதானமாகவும் நேர்த்தியாகவும் உங்களோட வாழ்க்கையை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். வெட்டி பண்ணிடாதீங்க. போச்சுன்னா வராது. காசு போனால் வருமா? யார் கொடுக்குறாங்க? யாரும் தர மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்கள் பாதுகாத்து பண்ணிக்கங்க. யாருக்கு வேண்டியுமே எதையும் விடாதீங்க, விட்டு கொடுக்காதீங்க. காசை கொடுத்து ஏமாறாதீங்க. அவன் பத்தை கொடுத்தா வேணான்னு சொல்லிடுங்க. எனக்கு அந்த பழக்கம் இல்லைன்னு சொல்லிடுங்க. நான் வாங்குற பக்கம் வாங்கிக்கிறேன்னு சொல்லுங்க. எப்படியே சமாளிச்சுக்கணும்னு சொல்லுங்க. அண்ணன் நாட்டா பழகுற, தம்பியாட்டா பழகுற அப்படின்னு சொன்னால் சரி சரின்னு சொல்லிக்கிங்க. ஏன்னா எந்த நேரத்துலையும் உங்களுக்கு ஆபத்து காத்திருக்குது. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு பார்த்து பத்திரமா இருங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குங்க வாழ்க்கையில். பெண்களும் ஆண்களும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், பாஞ்சு நிமிஷம், இருபது நிமிஷம், அரை மணி நேரம், ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் பழக்கமாக கூடிய ஒவ்வொருத்தங்களுக்கும் சொல்கிறேன். அது அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள், ஆறு நாள், ஒரு ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் அவங்க ஒரு கேட்டகரியில் இருப்பாங்க. ஆறு மாதம் ஒரு வருஷம் தாங்க ஒரு மனுஷன் நல்லா புரிஞ்சுக்க முடியும் என்ன ஏதுன்னு. சரிங்களா? இந்த கேட்டகரியில் எப்படி அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்கும், அஞ்சு எப்படி அஞ்சு நிமிஷத்துலேருந்து மூணு மாதம் வரைக்கும் பழகக்கூடிய ஒவ்வொருவரும் நட்புகளாகட்டும், எதாக இருந்தாலும் போகிறதாகட்டும், வரதாகட்டும், சாப்பிட்ற இடத்துலமாகட்டும், ஒரு பக்கம் வேலைக்கு போகிறதாகட்டும், ஒரு பக்கம் பஸ் ட்ராவலிங் ஆகட்டும், ஒரு வண்டியில் போகிறதாகட்டும், வெளியே சுற்றுறதாகட்டும், டூர் சுற்றுறதாகட்டும், எதுக்கு போனாலும் நிதானமாக பார்த்து பத்திரமா இருங்க. ஏன்னா இப்போவெல்லாம் வந்துட்டு காசை தூக்குறாங்க, எடுக்கிறாங்க, வர்றாங்க, போகிறாங்க. அந்த போகிறோமா உங்கள் வீட்டுக்கு அவங்க வர சொல்ல, அவங்க வீட்டுக்கு நீங்கள் போகிறது, இப்படி எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த மூணு மாதத்துலேயே பயங்கர க்ளோஸ் ஆகி எங்கே வேறு லெவலில் போய் ஏமாந்து வீணாக போயிடுவீங்க. இந்த மாதிரி நிறைய நடந்துக்குது.
முடிஞ்ச அளவுக்கு இதை பார்த்து பத்திரமா இருங்க. ஏன்னா இது வந்துட்டு உங்களுக்கு பயங்கரமான கஷ்டம். ஆறு மாதமானத்தை லைட்டாக பழகணும். ரெண்டு பேர்த்து கூட ஆமாம் என்னோடய ஃப்ரெண்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வருஷங்கும்போது கொஞ்சம் க்ளோஸ் ஆகுது. இப்படித்தான் சும்மா தேவையில்லாத க்ளோஸ் ஆகிக்காதீங்க. தேவையில்லாத பிரச்சனையும் நீங்களே வளர்த்திக்காதீங்க. எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. எல்லாமே பிரச்சனை ஆகிறதுமே பிரச்சனை ஆகாதும் உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் வீட்டில் ப்ராப்ளம் ஆகிறதும் ப்ராப்ளம் ஆகாததும் உங்கள் கையில் தான் இருக்குது. அம்மா அப்பாவுக்கு ப்ராப்ளம் ஆகிறதும் ஆகாதும் உங்கள் கையில் தான் இருக்குது. திடீர்னு வீட்டுக்கு வந்து நிற்பா, திடீர்னு என்ன சொல்கிறானே தெரியாது, திடீர்னு என்ன பேசுகிறானே தெரியாது, என்ன பேசுகிறா என்ன சொல்கிறானே தெரியாது. இது கடன் வாங்கிட்டேன்னு சொல்லுவா, யார் ப்ரூஃப்னு கேட்டால் அதே மாரி ஆயிரத்தெட்டு சொல்லுவா. ரொம்ப பழகிற மாதிரி எல்லாமே பண்ணிப்பேன், நீங்கள் ரெண்டு பேரும் க்ளோஸ்ரா அப்படின்னு மற்றவங்க யாரும் பார்த்து சொல்லுவாங்க. ஆமாம் குடுக்கல் வாங்கல இருக்குது, எல்லாம் வந்துட்டு போயிட்டு இருக்கிறானுல, உனக்கு இருக்குண்டா, நீ ஆணையில் ஆட்டா அப்படிம்பாங்க. நம்மளுக்கு நம்ம நண்பரே நீங்கள் ஒருத்தவங்க க்ளோஸாக பழகிட்டான்னு அவனை விட்டுட்டு வேற எங்கிட்ட உங்களோட ஃப்ரெண்ட்ஸை அவாய்ட் பண்ணிவிட்டு அவங்ககிட்ட பழகினா அவனே ஒன்று உங்களோட பழைய நண்பனே சொல்லுவான், ஆமாம் அவன் பயங்கரமாக க்ளோஸாக இருந்திருக்கு, என்ன வேணால் நடந்திருக்கு அவங்களுக்கு, என்ன வேணால் நடந்திருக்கு, ஆயிரம் நடந்திருக்கு, ரெண்டாயிரம் நடந்திருக்குன்னு அதே மாரி சொல்லி உங்கள் ஃப்ரெண்ட்ஸே உங்களுக்கு பின்னாடி திரும்பிடுவாங்க. பார்த்து பத்திரமா உங்கள் உங்களை புது ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருந்தாங்கன்னா உங்கள் பழைய ஃப்ரெண்டு கூட பேசலாமா வேண்டாமா, எப்படி இருக்கிற, என்ன ஏது எப்படி இதை எதனால் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் க்ளியராக கேட்டுக்குங்க. இல்லைன்னா மாட்ட போகிறது நீங்கள் தான். உங்களோட காசு, உங்களோட நிம்மதி, உங்களோட உறவு, உங்களோட கூட பிறந்தவங்க அம்மா அப்பா எல்லாருமே எல்லாத்தையுமே மண்டையை போட்டு குழப்பாதீங்க. நீங்கள் தான் குழம்புனீங்க, நீங்கள் தான் குழப்பி போனீங்கன்னா அவங்களையும் போட்டு தயவு செய்து குழப்ப வேண்டாம். ஏன்னா இது ரொம்ப ஒரு சிரமமான ஒரு வாழ்க்கை. இந்த உலகமே அப்படித்தான். உலகமே பார்த்தீங்கன்னா யாரை தூக்கி மண்டையில் போடலாம், யாரை தூக்கிலும் மொ மிளகாய் இறைக்கல, யாருக்கு மொட்டை அடிக்கலாம், ஒன்றுமில்லாமல் ஆக்கலாம், தள்ளி விட்டுட்டு போகலாம். நம்ம வாழணும், நம்ம சாப்பிடணும், நம்ம ஓடணும், நம்ம குதிக்கணும், நல்லா ஜாலியாக இருக்கணும், நாலு பேர்த்து கூட நல்லா சந்தோஷமாக இருக்கணும், வண்டி வாங்கணும், கார் வாங்கணும். நீ உன்னை அமுக்கினா அஞ்சாயிரம் கிடைக்குமா, உன்னை அமுக்கினா பத்தாயிரம் கிடைக்குமா திரிஞ்சிட்டு இருக்கிற இந்த உலகத்தில் பார்த்து நடந்துக்குங்க ஒவ்வொருத்தருக்கும். நம்ம சாதாரணமான விஷயம் இல்லைங்க. அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், பாஞ்சு நிமிஷம், இருபது நிமிஷம், ஒரு நாள், அரை நாள், கால் நாள், ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் பழகுற ஒவ்வொருத்தருக்கும் சொல்கிறேன். ரொம்ப அதிகமாக பழகி வீணாக போய் உங்களோட வாழ்க்கைக்கு எடுத்துக்காதீங்க, உங்களையும் வீணாக்காதீங்க. ரொம்ப இவ்வளோ பழகிட்டுமே இது பண்ண மாட்டோமா, இவ்வளோ பழகிட்டுமே இதை பண்ண மாட்டேனாங்கிற ஒவ்வொருத்தரும் தயவு செய்து நம்பாதீங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. நன்றி.